மனு பாக்கர் போல வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி பால்ன்ற பேரையும் இனிமேட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்டல் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 பிரான்ஸை வாங்கி கொடுத்த வந்து பார்த்தீங்கன்னா மனு பாக்கரை பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி வேற ஈவன் பேரா ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 பிரான்ஸை வாங்கி கொடுத்துருக்காங்க Preethipal. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சகோதரி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தினமலர் சார்பாக சொல்லிக்கிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Bronze மெடல் நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா அத்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நேற்று நடந்த 100 மீட்டர்ஸ் போட்டியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா Bronze மெடல் வின் பண்ணி 2 Bronze மெடல் வின் பண்ண பேரா ஒலிம்பியன் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க Preethipal ஆஸ் அ அத்லெட்டா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் மெடல் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுகள் குவிந்து கொண்டு இருக்கிறதுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில்வரும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிஷேத் குமார் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. உயரம் தாண்டுதல் T47 பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Silver மெடல் வாங்கி கொடுத்துருக்காரு. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள் சகோதரரே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு what and day for வந்து பார்த்தீங்கன்னா India in para Olympics yesterday அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறேன். இனிமேல் கம்மிங் டேஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா what a day for இந்தியான்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் ரெடியாக ஃபைனல்ஸில் இருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் நிறைய மெடல்ஸ் இருக்குது. ஆஸ் ஆஃப் now வந்து பார்த்தீங்கன்னா 1 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா India 7 மெடலோட இருக்குது. இன்னும் நிறைய மெடல் ஆன் the வேன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.